அனைவருக்கும் வணக்கம். நாளொரு மேடையும் பொழுதொரு நடிப்புமாக விதவிதமாக ரீல்ஸ் போட்டு கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத ஒரு பிரச்சனையை இருக்கிறதா கற்பனை பண்ணிக்கிட்டு அது குறித்து மக்களிடம் தொடர்ந்து பொய் பேசி கொண்டிருக்கிறீர்கள். முதல்வராக ஆக்கப்பூர்வமான வேலைகளை செய்கிறத விட்டுட்டு கால விரயம் பண்ணிட்டு இருக்கீங்க. இல்லாத இந்தி திணிப்பை இருக்கிறதா மக்கள்கிட்ட பொய் சொல்றீங்க. மக்களே அந்த பொய்யை நம்பலை. தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றீங்க. அது குறித்து மக்களுக்கும் புரிதல் இருக்குது. மத்திய அரசு அது போன்ற அறிவிப்பு எதையும் வெளியிடலை அப்படின்ட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க. எதற்காக? சுட சுட சமோசாவும் டீயும் சாப்பிட்றதுக்கா? உங்களோட மாநகராட்சி மேயர்களும் நகராட்சி சேர்மனுங்களுமே இது மாதிரி கூட்டங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 லட்ச ரூபாய் கணக்கு எழுதுறாங்க. நீங்கள் இந்த ஒரு நாள் செலவுக்கு 10 லட்ச ரூபாய் எழுத போறீங்களா? மக்கள் வரி பணத்தை எப்படியெல்லாம் ஆட்டையை போடுறது அப்படின்னு விதவிதமாக யோசிப்பீங்க போல தெரியுது. எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கிறது தெரியல. இதில் எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்றீங்க. மக்கள் பிரச்சனை 1000 பிரச்சனை இருக்குது. மாநிலம் முழுவதும் போதைப் பொருள் விற்பனை வந்து அப்படி தலைவிரிச்சு ஆடுது. நேற்றும் கூட படூர்ல ஒரு 2ஆம் ஆண்டு மாணவி அளவுக்கு அதிகமாக மது அருந்தி இறந்து போனதாக தகவல்கள் சொல்லுது. தமிழகத்தில் 1,12,00,000 குடிநோயாளிகள் இருப்பதாக சொல்றாங்க. அந்த குடும்பங்களுக்கு ஆண்டுதோறும் 47,552 கோடி ரூபாய் வருமான இழப்பு ஏற்படுவதாகவும் சொல்றாங்க. குடிச்சு குடிச்சே வருமானத்தை ஒரு பக்கம் இழந்துட்டு இருக்காங்க. அந்த போதைப் பொருட்கள் விற்பனை மூலமாகவும் சாராய விற்பனை மூலமாகவும் நீங்களும் உங்கள் கட்சியினரும் வருமானத்தை பெருக்கிக்கிட்டே இருக்கீங்க. மக்களை பத்தி உங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை. குடிகாக்கும் அரசு தான் நல்ல அரசா இருக்க முடியும். குடிகெடுப்பதற்கென்றே ஒரு அரசு இருக்குது, கொடுங்கோல் அரசா திராவிட மாடல் அரசு. இப்படி ஒரு அரசு அமைய மக்கள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு தெரியல. பள்ளி மைதானங்கள்லையும் கூட கஞ்சா புழக்கம் சகஜமா இருக்குது. 13 வயது சிறுவர்கள், 13 வயது சிறுவர்கள் கஞ்சா பழக்கத்துக்கு அடிமையாகி குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க. அதை தடுக்கிறதுக்கு ஆக்கப்பூர்வமா சிந்திக்கவும் இல்லை, அதுக்கான நடவடிக்கையும் எடுக்கல. கள்ளச்சாராயம் ஆறா பெருகி ஓடுது. கள்ளச்சாராய வியாபாரி, கைது செய்யப்பட்ட கள்ளச்சாராய வியாபாரி ஜாமீன்ல வெளிவந்து மீண்டும் கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கிறாரு. அதுலயும் ஒருத்தர் செத்து போறாரு. இந்த லட்சணத்துல தான் உங்களோட சட்டம் ஒழுங்கு நிலை இருக்குது. சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு எந்த நடவடிக்கையும் நீங்க எடுக்கல. தினந்தோறும் சின்ன குழந்தைகள் முதல் பெண்கள் வரை பலரும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்படுறாங்க. இதை பத்தி ஆலோசனை பண்றதுக்கும் கருத்து கேட்பதற்கும் நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இருந்தீங்கன்னா மக்களே பாராட்டி இருப்பாங்க. அனைத்து கட்சிகளும் அதுல கலந்துகிட்டு இருக்கவும் செய்வாங்க. இல்லாத பிரச்சனையை பத்தி கலந்து ஆலோசிக்க ஒரு அனைத்து கட்சி கூட்டம் தேவையா?
சிந்தியுங்கள் முதல்வர் அவர்களே, மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்யுங்க, கெடுதல் செய்யாதீங்க. ஆதிக்க மொழி திணிப்பை எதிர்ப்போம், அன்னை தமிழ் காப்போம்ன்றீங்க. நீங்க அன்னை தமிழை காத்த லட்சணம் உங்களுக்கு நிதி தரதா சொல்லிட்டு சில சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு நாடகம் போட்டீங்க. அதில் ஒரு 6ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி உங்களுக்கு எழுதிய கடிதத்தில் அனைத்து சொற்களிலும் பிழை இருந்தது. அதை வெளியிட்ட செய்தி நிறுவனத்தை மிரட்டி அந்த வீடியோவை நீக்க வச்சீங்க. இந்த லட்சணத்துல தான் நீங்க தமிழ் வளர்த்தீங்க. கும்மிடி பூண்டி தாண்டி நீங்கள் தமிழ் வளர்க்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? கடந்த 60 ஆண்டு காலமா உங்க கட்சியோட வரலாற்றின்படி 60 ஆண்டு காலமா நீங்க என்ன பண்ணீங்க? எந்த செயலும் செய்யல. மும்மொழி கொள்கையை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தி இருந்தீங்கன்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நீங்க பிற மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதுறீங்க. உங்கள் மாநிலத்தில் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்கள். நீங்கள் வந்து உங்களோட விருப்ப மொழி தேர்வு பட்டியலில் தமிழ் மொழியையும் சேர்க்கணும். நான் எங்க மாநிலத்திலிருந்து தமிழில் முதுகலை பட்டம் பெற்றவர்களை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம், உங்க மாநில அரசு அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா பல பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கும். தமிழ் இந்தியாவின் பிற பகுதிகளுக்கும் போயிருந்திருக்கும். அதை செஞ்சிருக்கலாம். அதை விட்டுக்கிட்டு இந்தி திணிப்பின் மூலம் தமிழை அழிக்க பார்க்கிறார்கள்னு போய் சொல்றீங்க. தமிழ் வந்து அவ்வளோ சீக்கிரமா யாராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா தமிழ் உங்க அளவுக்கு பலவீனமா இல்லை. தமிழ் ரொம்ப பழமையான மொழி, ரொம்ப செழுமையான மொழி, ரொம்ப வளமான மொழி. அதையெல்லாம் யாரும் அழிச்சிட முடியாது. அதனால மக்கள்கிட்ட பொய் சொல்றதை விட்டுட்டு மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யுங்க தயவு செஞ்சு. உங்களை மக்கள் அதுக்காக தான் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. ஆனா நீங்க செய்யற இந்த கபட நாடகங்கள்லாம் பார்த்த மக்கள் ரொம்ப வெறுத்து போயிருக்காங்க. உங்க கட்சி கூட்டங்களுக்கு கூட்டம் கூட்டுறதுக்காக நீங்க அரசு அதிகாரிகளை பயன்படுத்துறீங்க. ஆட்சியர்கள், ஆட்சியாளர்கள் மகளிர் குழுவில் இருக்கும் பெண்களை மிரட்டுறாங்க. முதல்வர் கலந்துக்கிற அந்த கூட்டத்தில் நீங்க கலந்துக்கணும், கலந்துக்கலைன்னா உங்களுக்கு அந்த நலத்திட்டங்கள் வராது, இது வராதுன்னு மகளிர் குழுவை மிரட்டுறீங்க. இப்படியெல்லாம் மிரட்டித்தான் நீங்க கூட்டம் கூட்டணுமா? நீங்க நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா மக்களே வந்திருப்பாங்கல்ல. ஸோ நீங்கள் செய்த கெடுதல்கள் உங்களுக்கு மக்கள் கூட கூட மாட்டேன்றாங்க. 300 ரூபாய் கொடுக்குறீங்க, குவார்டர் பாட்டில் கொடுக்குறீங்க, பிரியாணி பொட்டலம் கொடுக்குறீங்க. புதுசா இப்போ நீங்க வந்து அமர்ற இருக்கையும் எடுத்துக்கலாம்னு சொல்லி அந்த பிளாஸ்டிக் சேரை தூக்கிட்டு போக சொல்லியும் கூட மக்கள் வரமாட்டேங்கிறாங்க. மக்கள் முழுமையாக உங்களை வெறுத்து ஒதுக்கிவிட்டார்கள் என்பது இதன் மூலம் தெரியுது. தயவு செஞ்சு நல்லது செய்ய பாருங்க, இல்லைன்னா ஆட்சியை விட்டு விலகிருங்க. நீங்க விலகலைனாலும் 2026 மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லை, மறந்துடாதீங்க. மக்கள் முட்டாள்கள் இல்லை, ஏமாளிகள் இல்லை. நன்றி, வணக்கம்.